வணக்கம். இறைவாழ்த்தின் ஐந்தாவது குறள் யார் புகழை மாட்டப் போகிறார்கள், இறைவன் யார் என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இக்குறளில் ஒவ்வொரு சொல்லும் அறிவியலின் ஆழத்தை காட்டுகிறது. இக்குறளின் சொற்களை பிரித்து பார்ப்போம். இருள் சேர். இருள் நம் அறிவால் அளக்க முடியாத டார்க் எனர்ஜி என்பவை தொண்ணூத்தி ஐந்து சதவீத பிரபஞ்சத்தையும் நிரப்புகின்றன. அனைத்தும் இருளில் சேர்கிறது. அறிவியலில் இதை கருந்துளை, பிளாக் ஹோல் என்கின்றனர். இதையே இருள் சேர் என்கிறார் வள்ளுவர். அடுத்து இருவினை. திருவள்ளுவர் நல்லது கெட்டது பற்றி கூறவில்லை. அவர் அறிவியலின் இரு வினைகளை குறிப்பிடுகிறார். உயிரியல், வேதியியல், இயற்பியல், விண்வெளியியல் அனைத்திலும் இருவினை உள்ளது. ஆக்ஷன் அண்ட் ரியாக்ஷன், செயல் எதிர்ச்செயல், ஆண் பெண், இடது மூச்சு வலது மூச்சு, ஆக்சிஜன் கார்பன் டை ஆக்சைடு, சூரியன் நிலவு, வெப்பம் குளுமை, ஈர்ப்பு விசை, இயக்கம் ஆற்றல். இவ்வாறு இயற்கை முழுவதும் இரு வினைகளால் நிரம்பி உள்ளது. இவை அனைத்தும் இறுதியில் கருந்துளையில் சேர்கின்றன. இதையே வள்ளுவர் அழகாக இருள் சேர் இருவினை என்கிறார். அடுத்த சொல் சேரா இறைவன். இறைவன் என்பதன் இலக்கணம், இறை என்றால் இறைந்து இருப்பது, இறைவன் இறைந்து கிடப்பவன், எனர்ஜி அட் ரெஸ்ட். இறைவன் என்பது செயல் அல்ல, வினை அல்ல. அறிவியல் கூறும் ஒரு ஆழமான உண்மை, செயலற்ற நிலை, இனர்ஷியல் ரெஸ்ட் என்பது ஆற்றல் அற்றது அல்ல. பொட்டன்ஷியல் எனர்ஜி, இயக்கமில்லாமல் இயங்கும் ஆற்றல். அதாவது கருந்துளையில் இருவினைகள் சேர்கிறது. இதில் சேராமல் இயங்காமல் இயங்கி நிற்கும் ஆற்றலே இறை அவன் ஆகும். அடுத்த வரி பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொருள் என்பது எடையும் இடத்தையும் பெற்றதுதான். பொருள் கல், நீர், காற்று, நம் உடல், பூமி, பிரபஞ்சம் அனைத்தும் இடத்தால் சேர்ந்து இருக்கும் பொருள். அதனால் பொருள் சேர் என்கிறார். பொருள் இல்லாமல் உயிரும் உலகமும் இயங்காது. அடுத்து புகழ். புகழ் தனித்தன்மையோடு தன் ஆற்றலால் ஒருவர் வெளிப்படுவதையே புகழ் என்கிறோம்.
புரிந்தார் என்பது இதை புரிந்து உணர்ந்தவர்களுக்கே அதன் அர்த்தம் தெரியும். எவரும் பார்க்கலாம், ஆனால் புரிதல் என்பது ஒரு அருள் அனுபவம். மாட்டு என்பது அந்த உணர்வை உடல், மனம், இயந்திரம் ஆகியவற்றோடு இணைத்தல். இதனால் புகழ் புரிந்தார் மாட்டு என்பது வெறும் சொற்கள் அல்ல, எனர்ஜி பெர்செப்ஷன், எனர்ஜி இன்டிகிரேஷன் என்னும் அறிவியல் பயணம். ஆக இருள் சேர் இருவினையும் என்பது கருந்துளைக்குள் இருவினை அனைத்தும் சேர்கின்றன. சேரா இறைவன் என்பது இரு வினையிலும் சேராமல் இயங்காமல் இறைந்து இருக்கும் ஆற்றல். பொருள் சேர் என்பது நாமும் ஒரு பொருளாக பிரபஞ்சத்தில் இணைந்து உள்ளோம். இதை வாழ்வியலில் எப்படி நாம் எளிமையாக புரிந்து கொள்ள முடியும் என்றால், வாழ்வியலில் இன்பம் துன்பம் இரு வினைகளும் இருளில்தான் சேரப்போகிறது. அதனால் இன்பத்திலும் துன்பத்திலும் சேராமல் தன்னுள்ளும் இயற்கை முழுவதும் இறைந்து இருக்கும் ஆற்றலை உணர்ந்து அந்த ஆற்றலை எந்த அளவு வெளிப்படுத்துகிறோமோ அந்த அளவில் அது புகழாக இந்த பிரபஞ்சத்தில் நிலை பெறுகிறது. திருவள்ளுவரும் மற்ற சான்றோர் பெருமக்களும் இருள் சேரும் இரு வினைகளுக்குள்ளும் சேராத ஆற்றலை உணர்ந்து தாங்களும் அந்த புகழ் ஆற்றலை வெளிப்படுத்தி இந்த பிரபஞ்சத்தில் என்றும் இணைந்து நம்முடன் இருக்கின்றார்கள். நன்றி.